வணக்கம். News today i செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் அபிதா ராஜேந்திரன். எடப்பாடியார் தமிழக முதலமைச்சரானதும் யார் அந்த சார் விவகாரம் முடிவுக்கு வந்துவிடும். அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் பலாத்கார வழக்கில் குற்றவாளிக்கு நீதிமன்றம் முப்பது ஆண்டுகள் தண்டனை வழங்கியது வரவேற்கப்படுகிறது. தண்டையார்பேட்டையில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் முன்னாள் அமைச்சர் ப. வளர்மதி பேட்டி. தமிழக ஆட்சியின் நிர்வாக சீர்கேடுகளை கண்டித்து சென்னை தண்டையார்பேட்டையில் முன்னாள் அமைச்சர் ப. வளர்மதி தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம். வடசென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் ஆர் எஸ் ராஜேஷ் முன்னிலையில் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் திரண்டு கோஷங்களை எழுப்பினர். திமுகவின் கடந்த நான்கு ஆண்டுகால கிடப்பில் போடப்பட்ட இந்து, முஸ்லிம், கிறிஸ்துவ மதத்திற்கான மயான பூமி திட்டத்தை உடனடியாக தொடங்கி முடிக்க வலியுறுத்தியும், வடசென்னையை விஷநகரமாக்கும் வகையில் கொடுங்கையூர் குப்பைமேடு பகுதியில் குப்பை எரி உலை திட்டத்தை திரும்ப பெற வலியுறுத்தியும், கொடுங்கையூர் மணலி சாலை மேம்பால பணிகளை விரைந்து முடிக்க வலியுறுத்தி நிர்வாக திறனற்ற திமுகவின் ஸ்டாலின் மாடல் அரசையும் சென்னை மாநகராட்சி நிர்வாகத்தையும் கண்டித்து சென்னை தண்டையார்பேட்டை போஸ்ட் ஆபீஸ் அருகே மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் கழக மகளிரணி செயலாளர், கழக செய்தி தொடர்பாளர், முன்னாள் அமைச்சருமான ப. வளர்மதி தலைமையில் வடசென்னை வடக்கு கிழக்கு மாவட்ட கழக செயலாளர் ஆர் எஸ் ராஜேஷ் முன்னிலையில் அதிமுகவினர் கருப்பு சட்டை அணிந்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
புல்களை மேலே வரவழைத்து அந்த மக்கள் குப்பையை வந்து மக்கறதுக்கான வேலையை பார்த்து அதை கரைக்கணும், குப்பை மேல கரைக்கணும். ஆனா அந்த விடியாத செயல்படாத அரசு இந்த விடியாத செயல்படாத அரசு இன்சினரேஷன் ஒரு ப்ராஜெக்ட, ஐடபிள்யூபிஓ ப்ராஜெக்ட், அதாவது வேஸ்ட் டு எனர்ஜின்னு ஒரு செயலாக்க முறையை இதை வந்து எடுத்துட்டு வந்து அறுநூத்தி அறுபது கோடி நிதி ஒதுக்கீடு செய்து அவங்களுக்கான குடும்பத்திற்கான நிதியை ஒதுக்கி கொண்டார்கள். இங்க இருக்கிற மண்டல அலுவலகம் சரியான முறையில செயல்படுதான்னு கேட்டா முட்டை பூஜ்ஜியம். போன மாதம் கூட பாத்தீங்கன்னா மாமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் சட்டமன்ற உறுப்பினரையும் சேர்மனையும் கண்டித்து ஒட்டுமொத்தமா அவங்க வேணான்னு புறக்கணிச்சு வெளியே போயிட்டாங்க. இங்க இருக்கிற ஊடக நண்பர்கள் எல்லாம் அதுக்கு சாட்சி. அப்ப எந்த அளவுக்கு வந்து மக்களுடைய நிலை இருக்கு.
இந்த இன்சுலேஷன் இன்சென்ட்ரேஷன் ப்ராஜெக்ட் வந்து அணு, அதாவது எரி உலை, எரி உலை வந்து அணு உலைக்கு சமமா, அணு உலைக்கு சமமா வட சென்னையில ஊடுருவிட்டு இருக்கு. எல்லாருக்கும் வந்து பாத்தீங்கன்னா நோய் பாதிக்கப்பட்டு கேன்சர் போன்ற பெரும் தொற்று பெரும் கொடிய நோய்களை வந்து உருவாக்கக்கூடிய திட்டத்தை எடுத்துட்டு வந்து சீனி சக்கரை சித்தப்பா ஏட்டில எழுதி நக்கப்பான்னு சொல்லிட்டு இந்த விடியாத முதல்வர் நம்முடைய மிகப்பெரிய ஒரு ஆளுமை எடப்பாடியார வந்து இரண்டாயிரத்தி பதினாறுல இருபத்தி ஒண்ணுல வந்து நம்முடைய அரசை கிண்டல் பண்ணாங்க, குடும்பத்தோட சேர்ந்து வந்துச்சாங்க. இன்னைக்கு கடந்த நான்கு ஆண்டு காலமா மேம்பாலம், இரண்டு மேம்பாலம் கட்டுவதாக கூறி நிதியை ஒதுக்கி அம்மா திட்டத்தின் கீழ் நூத்தி பத்து விதியின் கீழ் ஒரே பிரிட்ஜ், அருமையான பிரிட்ஜ், தரமான மேம்பால திட்டத்தை ஒதுக்கி பண்ணுற இந்த விடியாத அரசு வந்த உடனே அதை மாத்தி ஏழுநகர் மேம்பாலத்தை வந்து போட்டு இறக்கி லெவல் கிராசிங் டூ இறக்கி இருக்காங்க. இப்ப லெவல் எல்சி ஒன் எப்ப பண்ணுவாங்க? அன்னைக்கு அவ்வளவு போராட்டங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. திட்டமிடல் எங்கே? அதற்கும் மேலே மயான பூமி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு மாண்புமிகு அன்றைய முதலமைச்சர் எடப்பாடியார் அவர்கள் ஐந்து கோடி இருபது லட்சம் கொடுத்து ஒவ்வொரு ஏக்கர் இடம் ஒதுக்கி கொடுத்தார்கள். இந்து, முஸ்லிம், கிறிஸ்டியர்கள் கிறிஸ்தவர்கள் இடம் ஒதுக்கி கொடுத்தார்கள். அந்த திட்டம் இதுவரை முடக்கப்பட்டு வெளியில வராம இருக்கு. அவங்க அதெல்லாம் எப்ப நிறைவேற்றுவாங்க? நம்முடைய வடசென்னை வாசிகள் மிகவும் பொறுமைசாலிகள், அம்மாவுடைய பிள்ளைகள் அம்மாவுடைய அத்தனை திட்டத்தையும் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்று இந்த நடைபெற ஆர்ப்பாட்டம் முக்கியமாக இந்த எரி உலை நிறுத்த வேண்டும், அரசு நிறுத்த வேண்டும். ஏன்னா அடிஷனலா ஆறு உலையை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி அவருடைய ப்ரொஜெக்ஷனை போட்டிருக்காங்க. அதுக்கு அவங்க குடும்பத்தை சார்ந்த ஒரே கம்பெனியை பேரை மாத்தி பேரை மாத்தி ஆறு ப்ராஜெக்டா பிரிச்சு கொடுத்திருக்காங்க. ராம்கி அசோசியேட்னு சொல்லி ஒரே ப்ராஜெக்ட் அவங்க, அதுலயே ஊழல், பெரும் ஊழல். மேலும் இந்த சாலிட் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுல என்ன சொல்லி இருக்கு அப்படின்னா, சுற்றுச்சூழலுக்கும் மனித ஆரோக்கியத்துக்கும் எந்த ஒரு பாதகத்தை விளைவிக்க கூடாதுன்னு சொல்லியிருக்கு. உயிருக்கு பாதுகாப்பான முறையில் பாதகம் விளைவிக்காத வகையில் திடக்கழிவு மேலாண்மை இயக்கம் செயல்படுத்த வேண்டும்னு சொல்லியிருக்கு. சென்னை மேயருக்கு என்ன தெரியும்? மங்குனி அமைச்சர், உள்ளாட்சித்துறை அமைச்சருக்கு என்ன தெரியும்? மக்கள் எப்படி போனா என்ன இருக்கு உங்களுக்கு? குறிப்பா பாதிக்கப்படுறவங்க நம்ம முப்பத்தி எட்டுல நாற்பத்தி ஒண்ணுல இருக்கக்கூடிய மக்கள் தான் அதிக அளவுல பாதிக்கப்படுறாங்க. கொடுங்க முப்பத்தி நாலோ முப்பத்தி ஏழும். நம்முடைய அருள் கூர்ந்து அருமை அக்கா அவர்கள் இந்த பகுதி வாழ் மக்கள் வாசிகள் இந்த போராட்டத்தின் வாயிலாக நம்முடைய புரட்சி தமிழர் எடப்பாடியார் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதலமைச்சராக வரும் பட்சத்தில் நூறு சதவீதம் வருவார்கள். வரும் பட்சத்தில் இன்று இந்த ஆர்ப்பாட்டத்திற்கான தீர்வு கிடைக்கணும். ஏன்னா மே மாசத்துல ஒரு ஆதம்பூர் மத்திய பிரதேசல வந்து ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்காங்க. இதே லேண்ட் பில்லிங்ல வந்து எரிவூட்டு வேலை செய்த அங்க சுற்றுப்புற சூழல் பாதிச்சு பெரிய அளவுல பாதிச்ச உடனே உச்சநீதிமன்றம் தலையிட்டு அந்த நிறுவனத்திற்கு வந்து ஒரு கோடி ரூபாய் பெனால்ட்டியை போட்டு மக்களை பாதிக்கும் எந்த திட்டத்தையும் கொண்டு வரக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வழக்கறிஞர்கள் இங்க சசிரேகா, மதுரை வீரன் அண்ட் எல்லாம் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் அறிவுறுத்துறது, இதை நம்ம வடசென்னை வாசிகள் ஒரு ரிட் பெட்டிஷன் ஃபைல் பண்ணி பப்ளிக் பில் போட்டு என்னென்ன சட்ட விதிக்குட்பட்டு அத்தனை விஷயத்தையும் உள்ள ஏற்றி இந்த திட்டத்தை மக்களை காக்கும் திட்டமாக நாம் செயல்படுத்த வேண்டும் என்று இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொண்டு நம்முடைய அருமை அக்கா அவர்கள் உங்களிடையே இந்த ஆர்ப்பாட்டத்திற்கான கூற்றுகளை கூறி பேசுவார். நன்றி.
ஸ்டாலின் மாடல் அரசினுடைய இன்றைக்கு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் ஒரு பொதுக்கூட்டத்திலே பேசுகிற போது எஸ்பி அவர்களை பார்த்து கேட்டார், எஸ்பி இன்னும் கொஞ்ச நாளைக்கு தான், அப்புறமா எங்க ஆட்சி வந்துரும், அப்ப உன்னை எங்க வைக்கணுமோ அங்க வைக்கணும் அப்படின்னு பொதுக்கூட்ட மேடையில உதயநிதி ஸ்டாலின் பேசிய பேச்சு இது. அதையே தான் உதயநிதி ஸ்டாலின் பேசின பேச்சையே தான் நான் கொஞ்சம் மாத்தி சொல்றேன். தயவு செய்து வடசென்னையில் இருக்கிற காவல்துறை அதிகாரிகளே, இன்னும் ஒன்பது மாசம்தான், ஒன்பதே மாசம்தான் எண்ணி வச்சுக்கங்க. மக்கள் ரொம்ப கொதித்து போயிருக்கிறார்கள். அண்ணன் எடப்பாடியார் மீண்டும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக வருவது எழுதப்பட்டு விட்ட வரலாறு. அந்த வரலாறு வந்ததற்கு பிறகு காட்சிகள் மாறும், காலங்கள் மாறும். அப்ப என்ன நடக்குன்றத உதயநிதி பாணியில தான் நான் பதில் சொல்றேன். நாங்க என்ன என்ன தீவிரவாதிகளை வச்சா பேச்சுவார்த்தை நடத்த போறோம்? இல்ல பாகிஸ்தான்ல இருந்து கொண்டு வந்திருக்கக்கூடிய தீவிரவாதிகளை பத்தி பேச போறோமா? இல்ல இங்கே மறைமுகமா ஒரு திரையை போட்டு, நேற்றுக்கு போட்டிருந்தீங்களே மதுரையில ஒரு திரை, சாக்கடையை மறைக்கிறதுக்கு, சாக்கடையை மறைக்கிறதுக்கு ஒரு திரை போட்டிருந்தீங்க பாருங்க, அஞ்சு கிலோமீட்டர் நீளத்துக்கு. அங்க இங்க ராஜேஷ் நேதாஜி எல்லாம் ஒரு ஸ்கிரீனை போட்டு பாகிஸ்தான் உளவாளிகளை கூப்பிட்டு நிக்க வச்சு இங்க பேச்சுவார்த்தையை நடத்த போறோம். அட பாவிகளா, மக்கள் செத்துக்கிட்டு இருக்கிறான், மக்கள் சாவுறான், போபால் விஷவாயு மாதிரி இங்க வடசென்னையில விஷவாயு வந்துட்டு இருக்கு. அதை நிறுத்துன்னு நாங்க சொல்றோம். அதை சொல்றதுக்கு இத்தனை கட்டுப்பாடா?
அதே விஷவாயு ஒரு போலீஸ்கார் போகும்போது பட்டுச்சுன்னா செத்து போயிட மாட்டானா? நான் கேட்கிறேன், அந்த போலீஸும் இந்த குடிமகன் தானே, அவருக்காக தானே பேசுறோம், மக்களுக்காக பேசுறோம். அது மட்டும் இல்ல, எங்கள் அண்ணன் எடப்பாடியார் மயான பூமி கட்டுவதற்காக ஆறு கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்கிறாரு. அந்த ஆறு கோடியை ஒதுக்குனத ஏன் இன்னும் கட்டல? இது கேட்க கூடாதா? இதுக்கு மேல வேணான்றீங்க, லைட் வேணான்றீங்க, மைக் வேணான்றீங்க, பேனர் வேணான்றீங்க, என்னது இது? யாரை கேட்கறது? உன் காது செவுட்டு காது, காதுல ஏறாது. அதுக்காக மக்களை கூட்டி வச்சு நியாயம் கேட்கிறோம். மயான பூமிக்கு எங்க அண்ணன் ஒதுக்கிற பணத்தை ஏன் மயான பூமி கட்டல? இது கேட்கறது தப்பா? இத தப்புன்னு இவ்வளவு பேரை கூட்டி வச்சு எங்களை மிரட்டணும்னா ஒண்ணு வச்சுக்கோங்க, இந்த மிரட்டலுக்கெல்லாம் நாங்க பயப்படவே மாட்டோம். அதை அதை விட அதிமுக தொண்டை எப்படின்னா பேசாம இருப்பான், அமைதியா இருப்பான். ஒரு சோதனை வந்துருச்சுன்னு வச்சுப்போம், உன்னையும் சட்டை பண்ண மாட்டான், யாரையும் சட்டை பண்ண மாட்டான். அவனுக்கு தெரியறதெல்லாம் எம்ஜிஆர், அம்மா, எடப்பாடியார், மூணே பேர் தான் தெரியும். எந்த சோதனையை வேணாலும் தாங்கிக் கொள்ளக்கூடிய சக்தி படைத்தவன் தான் அனைத்து இந்திய அதிமுக தொண்டை. இன்னைக்கு வரைக்கும் இந்த இயக்கத்தை அசைச்சு பார்க்கணும்னு திரை மறைவுல நீங்க என்னென்னமோ பண்றீங்க. ஆனா இது வரைக்கும் உங்களால் பண்ண முடிஞ்சிச்சா? இது எம்ஜிஆர் போட்ட விதை, அம்மா வளர்த்த கட்சி, செத்து கொடுத்த கட்சி இந்த கட்சி. இந்த கட்சி எங்க அண்ணன் எடப்பாடியார் அழிய விட்டுருவாரா? விடமாட்டாரு. நான் ஒண்ணு மட்டும் சொல்றேன், திமுகவுக்கு எச்சரிக்கிறேன், ஸ்டாலின் மாடல் அரசுக்கு எச்சரிக்க விரும்புறேன். எங்கள் அண்ணன் சொன்ன மூணு கோரிக்கை. ஒண்ணு, மயான பூமி கட்டணும். அண்ணன் கொடுத்த பணத்தை எங்க நீங்க கொள்ளையடிச்சிட்டீங்களா சொல்லுங்க, அதை கட்டணும். ரெண்டாவது, பாலம் கட்டுவதற்கு அந்த பாலத்தை விரைவுபடுத்தி பாலத்தை கட்டி பிடிக்கணும். மக்கள் ரொம்ப சிரமப்படுறாங்க. புகை மண்டலமா காட்சி கொடுக்கக்கூடிய இடம் கொடுங்கையூர் குப்பக்கிடங்கு. இன்னைக்கு நடக்க முடியல அந்த ரோட்ல. விஷவாயு தாக்குற மாதிரி தாக்கி பல பேர் அந்த பகுதியில போறவங்க மருத்துவமனையில் இருக்கிறாங்க. இந்த மூணு பிரச்சனையை கொண்டு இந்த அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நான் தாழ்மையோட கேட்டுக்கிறேன். அப்புறம் பாலியல் தொந்தரவு, எங்கள் அண்ணன் எடப்பாடியார் அழகா சொன்னாரு, அருமையா சொன்னார் அண்ணன் எடப்பாடியார். பாலியல் தொந்தரவிலே ஈடுபட்ட யாராக இருந்தாலும் நடவடிக்கை எடுப்பார், வரவிடாமல் தடுப்பார், அம்மாவின் ஆட்சியை மீட்டு தருவார், அம்மாவின் ஆட்சி தமிழ்நாட்டிலே மலரும் என்று சொல்லி கண்டனத்தை தெரிவித்துக் கொண்டு கண்டன கோஷங்கள்.
இந்த கூட்டத்தின் வாயிலாக, இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக இந்த விடியாத செயல்படாத, அம்மா அப்படி திரும்பிக்கோங்கம்மா, அப்படி திரும்பிக்கோங்க, செயல்படாத திமுக பொம்மை முதலமைச்சர் அவருக்கு சொல்ல வந்தோம். லெவல் கிராசிங் ஒன் டூ அது வந்து பாத்தீங்கன்னா தண்ணியை சுத்தி இருக்கிறது போய் நமது கேட் சரௌண்டட் பை ரயில்வே பாலம், தண்டவாளம் வந்து இம்மிடியட்டா அதை பாலம் அமைக்க வேணும். அதுவும் இன்னும் முடியாத கண்டித்தும் சென்னை நகரமா சமுதாய சீரழிவின் கொலை நகரமா, அதற்கு முற்றுப்புள்ளி வைக்க நம்முடைய ஒழுங்கு நிலைமையை முன்னாள் கமிஷனர்கள் நாலு கமிஷனர் மாறிட்டாங்க. சென்னை மாநகர இதுக்கு வந்து நாலு சென்னை மாநகர கமிஷனர் மாறிட்டாங்க. இந்த கூட்டத்தின் வாயிலாக நான் அதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். திட்டமிட்டு செயல்படும் அரசு, ஆட்சி இருந்தாலும் இல்லாவிட்டாலும் மக்களுக்காக அர்ப்பணிப்போடு செயல்படும் அரசு அண்ணா திமுக அரசு, அம்மாவுடைய அரசு, வள்ளல் கடவுள் புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய திட்டமிட்ட மக்களுக்கான அரசு. அதை செயல்படுத்தும் நம்முடைய எடப்பாடியார் இந்த நான் வைத்த கோரிக்கையை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நமக்கு நிறைவேற்றி கொடுப்பார். நான் இதை இந்த செவரர்களுக்கு சொல்லியிருக்கேன், செய்ய மாட்டாங்க. கலெக்ஷன், கரப்ஷன், கமிஷன் அதை மட்டும்தான் செஞ்சிட்டு இருக்காங்க. நம்முடைய ஊடக நண்பர்கள் இதை தெளிவுபடுத்தி சென்னை மாநகர மேயர், செயல்படாத மேயர், ஏன்னா சுண்ணாம்புக்கும் ப்ளீச்சிங் பவுடருக்கும் நம்ம முகத்துல போடுற பவுடருக்கும் வித்தியாசம் தெரியாத, ஆமாங்கக்கா ஆமாங்கக்கா பவுடர் ராணி அவங்க பேர் வச்சிருக்காங்க நம்ம வடசென்னை வாசிகள். அதனால அன்பார்ந்த வேண்டுகோள் இந்த கூட்டத்தின் வாயிலாக தெரியப்படுத்துவது, இந்த விஷயத்தெல்லாம் தெரியப்படுத்தியிருக்கோம். மண்டலம் எதிரில் தான் நம்முடைய ஆர்ப்பாட்டம் நடைபெற நடைபெறுவதாக இருந்தது. வந்து பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், நம்மள என்னமோ வந்து திருடர்கள் போலையும் புள்ள பிடிக்கிறவங்க போலையும் ஒரு ஐந்து பஸ்ஸை எடுத்து நிற்க வைத்து மக்களுக்கு பாதுகாப்பு, எந்த நேரத்தில் பாலியல் வன்கொடுமை செய்யும் மக்களுக்கு பாதுகாப்பு, அதாவது நம்மளுக்கு பாதுகாப்புக்கு நிற்கிறாங்களா, எதுக்கு நிற்கிறாங்க தெரியாத இந்த அரசு மிக விரைவில் மாறி எடப்பாடியாருடைய ஆளுமையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எல்லாற்றுக்கும் மிகப்பெரிய பாடமாக இருக்கும். அம்மாவுடைய திட்டங்கள், அம்மாவுடைய மானியங்கள் எல்லாம், தாலிக்கு தங்கம், திருமண உதவி, ஸ்கூட்டர் ஸ்கூட்டி மானியம், அவங்க அதே மாதிரி ஐநூத்தி இருபதுக்கும் மேல போலியான முட்டை அறிவிப்புகளை தகர்த்தெறிந்து உண்மையான எலெக்ஷன் மேனிபெஸ்டோவை நம்முடைய புரட்சித் தலைவர் தமிழர் எடப்பாடியார் அறிவித்து நம்முடைய ஆளுமையை நிலைநாட்டுவார். இந்த கூட்டத்தின் வாயிலாக பதிவிட்டு அக்கா அவர்கள் முழக்கமிடுவார்கள், கோஷம் முழக்கமிடுவார்கள். பொம்மை முதலமைச்சரே
பதவி விலகு, பதவி விலகு,
பதவி விலகு, பதவி விலகு.
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்,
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 விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்.
கொடுங்கோல் ஆட்சிக்கு, கொடுங்கோல் ஆட்சிக்கு, கொடுங்கோல் ஆட்சிக்கு சாவு மணி அடித்து, சாவு மணி அடித்து, சாவு மணி அடித்து, விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்,
கொடுங்கோல் ஆட்சிக்கு, கொடுங்கோல் ஆட்சிக்கு, கொடுங்கோல் ஆட்சிக்கு சாவு மணி அடித்து, சாவு மணி அடித்து, சாவு மணி அடித்து விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்,
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்.
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்.
வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே,
வாழ்க வாழ்க வாழ்கவே.
வாழ்க வாழ்க வாழ்கவே.
புரட்சி தலைவர் எம்ஜிஆர் புகழ் வாழ்கவே.
புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் புகழ் வாழ்கவே.
வெல்க வெல்க வெல்கவே,
வெல்க வெல்க வெல்கவே,
வெல்க வெல்க வெல்கவே,
வெல்க வெல்க வெல்கவே, வெல்க வெல்க வெல்கவே.
வெல்க வெல்க வெல்கவே, மீண்டும் அம்மாவின் ஆட்சி, மீண்டும் அம்மாவின் ஆட்சி.
மீண்டும் அம்மாவின் ஆட்சி, மீண்டும் அம்மாவின் ஆட்சி.
அண்ணன் எடப்பாடியாரின் தலைமையிலே,
அண்ணன் எடப்பாடியாரின் தலைமையிலே,
அண்ணன் எடப்பாடியாரின் தலைமையிலே,
அண்ணன் எடப்பாடியாரின் தலைமையிலே,
அண்ணன் எடப்பாடியாரின் தலைமையிலே
அண்ணன் எடப்பாடியாரின் தலைமையிலே அமைந்திட
அமைந்திட வெல்க வெல்க வெல்கவே,
வெல்க வெல்க வெல்கவே, வெல்க வெல்க வெல்கவே, வெல்க வெல்க வெல்கவே.
வெல்க வெல்க வெல்கவே, வெல்க வெல்க வெல்கவே. நன்றி.
பாருங்க, நம்முடைய ஊடக நண்பர்கள்லாம் போய் பாருங்க, எல்லா மண்டலத்திலையும் போய் பாருங்க, எத்தனை வண்டி முடக்கப்பட்டு எவ்வளவு பெரிய ரெவன்யூ லாஸை உருவாக்கி.